பங்குனி உத்திரம் ஏன் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தெரியுமா? மாதங்களில் 12வது வர பங்குனியும் நட்சத்திரங்கள் 12வது வர உத்திரமும் இணையும் நன்னாள் தான் பங்குனி உத்திரம். 12 அப்படின்னு வரப்ப எப்படி நம்ம தலைவர் முருகப்பெருமான் வராம இருப்பாரு? 12 கையும் 12 விழியும் 12 செவியும் கொண்ட முருகப்பெருமானுடைய சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. அதனால தான் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் ஆலயங்களில் பங்குனி உத்திரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் தெய்வானையை மணம் முடித்ததும் வள்ளி தேவி அவதரித்ததும் பங்குனி உத்திர அன்னைக்குதான். பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு மாங்கல்ய பலம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு உங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து செவரளி, கடம்ப மாலை, ரோஜா இதுல ஏதாவது ஒரு பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதற்கப்புறம் முருகப்பெருமானுக்குரிய ஏதாவது ஒரு திருப்புகழை படிக்கலாம். திருமண தடை நீங்கி திருமணம் விரைவில் நடக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறவங்க இந்த திருப்புகழ்களை தொடர்ந்து 48 நாட்கள் படித்து வாங்க. கட்டாயம் திருமணம் கைகூடும். விரல் மாற நைந்து மலர்வாழி சிந்த மிகவாணி லிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவானர் குன்றில் உறைவேதை கொண்ட கொடிதான துன்பமயில் தீர குளிர்மாலை இன்க நனிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ.